நம பார்வதீபதை ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். கடிதம் எழுதுவது அப்படிங்கிறத நாம் எல்லாருமே பண்ணியிருப்போம். ஏதாவது ஒன்றை வேண்டி நம்ம உயர் அதிகாரிகளுக்கு எழுதுறது, நண்பர்களிடையே எழுதுறது, கணவன் மனைவியிடையே எழுதுறது, ஒரு பெரும் தலைவர் தன்னுடைய தொண்டர்களுக்கு எழுதுறது, இப்படி பல வகையான கடிதங்கள் இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் இமெயிலு, வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புகிறோம். இப்படி நிறைய முன்னேற்றம் வந்ததுனால கடிதம் எழுதுறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதுவும் போன தலைமுறையை சேர்ந்த எல்லாருமே கண்டிப்பாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் விடுப்பு கடிதம் எழுதியிருப்போம், அதாவது லீவ் லெட்டர். இதை எழுதாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதை எழுதுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அதாவது அனுப்புனர், பெறுநர், ஐயா, அப்புறம் பொருள், என்ன காரணத்துக்காக என்ன வேண்டி இந்த கடிதத்தை எழுதுகிறேன் அப்படின்னு போட்டு கீழே தங்கள் கீழ்ப்படிதல் உள்ள, தங்கள் உண்மை உள்ள அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுவோம். இந்த முறைகளெல்லாம் யார் வகுத்து கொடுத்தா அப்படின்னு நீங்கள் ஆசிரியர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் சட்டுன்னு என்ன சொல்லுவார்னா, இதெல்லாம் பிரிட்டிஷ் பீரியடில் நமக்கு இப்படி இப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அப்படி இல்லை, கிடையாது. உண்மை என்னென்னா, இந்த கடிதம் எழுதுகிற பழக்கம் பழந்தமிழர்கள்கிட்ட தொண்டு தொட்டே இருந்தது அப்படிங்கிறதுக்கு பெரிய சான்றாக மாதவி கோவலனுக்கு எழுதிய இரு கடிதங்கள் சிலப்பதிகாரத்தில் நாம் பார்க்க முடியுது. அடுத்தது சீவக சிந்தாமணியில் சீவகனுக்கு காந்தர்வதை எழுதிய கடிதம் நமக்கு தெரியுது. அதை தொடர்ந்து பன்னிரு திருமுறையில் இந்த கடிதம் திருமுக பாசுரம்ங்கிற பேரில் சிவபெருமானாலேயே பாடப்பெற்று பதினோராம் திருமுறையில் நமக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாக எல்லா நிலையிலும் தகுதியிலும் உயர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கு எழுதக்கூடிய கடிதங்களை திருமுகம் என்ற பெயராலே அழைக்கிறாங்க. அதன்படி பதினோராம் திருமுறையில் சிவபெருமான் சேரமான் பெருமானுக்கு எழுதிய இந்த மடல் திருமுகப்பாசுரம் என்றே வழங்கப்பட்டு வருது. இன்றைக்கும் கூட ஆதீனங்களில் குருமகா சன்னிதானங்கள் மற்றவர்களுக்கு அனுப்பும் மடல்களை திருமுகம் என்ற பெயராலே அழைக்கும் வழக்கமோ, அதை ஒருவர் வாசிக்கும் போது திருமுகம் வாசித்தல் என்ற நடைமுறை இன்றைக்கும் ஆதீனங்களில் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதைத் தொடர்ந்து அந்தகக்கவி வீரராகவர் தொடங்கி மகாகவி பாரதி வரை ஒரு நீண்ட வெற்றி கண்ட மரபாக இந்த கடிதம் எழுதுதல்ங்கிறது தமிழர்களிடையே இருந்து வந்தது நமக்கு தெரியுது. இப்போது திருமுகப்பாசுரத்தில் அது என்ன வகையை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, இது தமிழ் மொழியில் உள்ள தொண்ணூத்தாறு வகை பிரபந்தங்களில் ஒன்றான சீட்டுக்கவி அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த சீட்டு கவிங்கிறது என்னன்னா, இன்னென்ன தகுதி, திறமை, பட்டம் இதெல்லாம் உடைய நான் இன்னென்ன தகுதி, திறமை இதெல்லாம் கொண்டு சிறப்பாக இருக்கக்கூடிய இன்னாருக்கு எழுதக்கூடிய சீட்டு, இதில் குறிப்பிடப்பெற்றவற்றை உடனடியாக அனுப்பி வைக்குமாறு வேண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதுறது. இது பெரும்பாலும் கவிஞர்கள், புலவர்கள் இவங்கெல்லாம் மன்னர்களிடமிருந்து பொருள் பெற வேண்டி இந்த சீட்டு கவியை எழுதியதாக தெரியுது. அப்படிப்பட்ட சீட்டு கவியின் மூல முதலாக கருதப்படுவது இந்த திருமுகப்பாசுரம். இந்த திருமுகப்பாசுரம் சிவபெருமான் பாணபத்திரருக்கு பொருள் உதவி செய்ய சொல்லி சேரமான் பெருமானுக்கு எழுதியிருக்காரு. இதே போல ஒரு சீட்டுக்கவி சாத்திரத்தோடு தொடர்புடைய உமாபதி சிவத்துக்கு பெற்றான் சாம்பானுக்கு முக்தி கொடுக்க சொல்லி ஒரு கடிதம் எழுதி கொடுத்ததாகவும் செவிவெளி செய்தி சொல்லப்பட்டு வருது. முதல்ல இந்த தோத்திரத்தில் உள்ள திருமுகப்பாசுரத்தை பார்த்தோம்னா அந்த பாடல் மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன்யான் மொழி தரு மாற்றம் பருவக் கொண்மோ படியெனப் பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளிதிகழ் குருமாமதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க பண்பாள் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே அப்படிங்கிறது தான் அந்த பாடல். இந்த பாடல்ல முதல்ல சிவபெருமான் தான் யாருங்கிறத சொல்றாரு. அடுத்தது அவர் அந்த சீட்டுக்கவி கொடுத்த சேரமான் பெருமானுடைய பெருமைகளை சொல்லி அவர் யாருங்கிறத சொல்றாரு. மூணாவது அந்த சீட்டுக்கவியின் மூலமாக பொருள் பெற வேண்டி பாணபத்திரர்னு ஒருத்தர் வராரு, அவருடைய தன்மைகள் என்னங்கிறத சொல்றாரு. அதுக்கப்புறம் சேரமான் பெருமான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இதுல முதல்ல மதிமலி புரிசை மாடக்கூடல் அப்படின்னு மதுரை நகர சிறப்பை சொல்றாரு. அதாவது பெரும் மதில்களால் சூழப்பட்டு பாதுகாக்கப்பட்ட கூடல் மாநகரம் அப்படின்னு மதுரையை சொல்றாரு. இதன் மூலமாக நமக்கு என்ன கருத்து தெரியுதுன்னா, இறைவன் தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு எந்த துன்பமும் வராமல் ஒரு மதில் ஒரு ஊரை காப்பது போல, அதாவது சீன பெருஞ்சுவர் பார்த்திருப்போம், அது எப்படி பகைவர்கள்ட்ட இருந்து அந்த காலத்துல அந்த சீன நாட்டை காப்பாற்றியதோ அதே போல மதில்களால் சூழப்பட்டு ஒரு நகரம் எப்படி காப்பாற்றப்படுமோ அதே போல தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு எந்த துன்பமும் வராமல் காப்பவன் அப்படிங்கிற குறிப்பை இதுல சொல்றாரு. அடுத்தது உயரமான மதில்னு சொன்னதுனால வேறு யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு பாதுகாப்பு. அதாவது இப்போ நம்ம அப்பா நம்மளை பாதுகாக்கிறாரு, ஒரு கணவன் மனைவியை பாதுகாக்கிறான், குழந்தைகளை பாதுகாக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் தான். அதையும் கடந்து யாராலும் தர முடியாத ஒரு பெரும் பாதுகாப்பை தான் கொடுப்பவன் அப்படிங்கிற பொருள்படும்படியாக இந்த இடத்துல உயரமான மதில்னு குறிப்பிடுறார். அடுத்து சந்திரன் தவழக்கூடிய மதில்ங்கிறார். இப்போ பாதுகாப்பு கொடுப்பாங்க, ஆனால் ரொம்ப கடுமையாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறது இல்லாமல் அந்த பாதுகாப்பும் சந்திரன் எப்படி குளிர்ச்சியான கிரணங்களை பொழியுதோ அதே போல தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு அருளை வாரி வழங்குபவன் அப்படின்னு சொல்றார். சோலைகளில் அன்னம் வாழ்கிறதுன்னு சொல்றார். இந்த அன்னப்பறவையை பற்றி சொல்லும்போது அது பாலையும் நீரையும் பிரித்து அருந்தும் அப்படின்னு ஒரு செவி வழி செய்தி ரொம்ப காலமாக சொல்லப்பட்டு வருது. அதாவது அவரவர் பக்குவம் அறிந்து அவரவர் செய்த நல்வினை தீவினைகளுக்கேற்ப புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப அதற்கு தகுந்தபடி அருள் செய்பவன் அப்படிங்கிற குறிப்பை இதுல நமக்கு தெரிவிக்கிறாரு.
அவரவர் செய்த வினைக்கேற்ப, அதாவது பாவ புண்ணியத்துக்கேற்ப அவங்களுக்கு வினைகளை ஊட்டி இன்ப துன்பங்களை அனுபவித்து கழிக்க நான் துணையா இருக்கிறேனே ஒழிய அதனால நான் எந்த விகாரமும் படுவதில்லை, நான் தூய்மையாகவே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த அன்னப்பறவையின் வெண்மை நிறம் நமக்கு உணர்த்தது.
அன்னப்பறவை எப்படி இருக்கும்? தூய வெண்மையான நிறத்துல இருக்கும். அதுபோல உயிர்கள் செய்த வினைகளுக்கு தகுந்தபடி தான் நான் அதுக்கு அருள் செய்கிறனே ஒழிய என்னிடம் எந்த பாரபட்சமும் இல்லை, நான் தூய்மையாக இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த இடத்துல தெரியப்படுத்தி தான் நிலையாக இருப்பவன்கிறத சொல்றார். மற்ற பாதுகாப்பெல்லாம் ஒரு காலத்துல இருந்து இப்ப அப்பா நம்மளை பாதுகாக்கிறாருன்னா எவ்வளவு காலம் இருந்து காப்பாற்றுவார், ஒரு எல்லைக்கு மேல அது முடிஞ்சு போயிடும். ஆனா அப்படியெல்லாம் இல்லாம தான் நிலையாக இருப்பவன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நமக்கு குறிப்பால் உணர்த்துறார். அடுத்தபடியா சேரமான் பெருமானுடைய பெருமையை சொல்லும் போது பருவ கொண்மோ படியென பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளித்திகள் குருமா மதிபுரை குலவிய குடைக்குள் செருமா உரைக்கும் சேரலன் காண்கன்னு சொல்றார். அதாவது பருவ காலத்துல பெய்யும் மழையை போல தேவைப்படும் போது தேவையானவர்களுக்கு நான் கூட பாவ புண்ணியம் செஞ்சவன் நல்லவன் கெட்டவன் பார்த்து அவரவர் தகுதி அறிந்து அருள் செய்கிறேன். ஆனால் சேரமான் பெருமான் அப்படியெல்லாம் கிடையாது. நல்லவன் கெட்டவன்லாம் பார்த்தா மழை பெய்யுது, எல்லாருக்கும் பொதுவாக தான் பெய்யுது. அதே போல் இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் தகுதியுடையவன், இவன் தகுதி இல்லாதவன்கிறதெல்லாம் பார்க்காம தன்னை நாடி வர்றவங்க யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தேவை அறிந்து காலம் அறிந்து மழை பெய்கிறது போல அவர்கள் தேவை அறிந்து உதவி செய்யக்கூடியவன். அதோடு மட்டும் இல்லாமல் மேகம் வந்து நம்மகிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்குதா? நான் உனக்கு மழை பெஞ்சேன், பதிலுக்கு நீ எனக்கு இதை செய்யின்னு ஏதாவது கேட்குதா? அதெல்லாம் கிடையாது. அதே போல கைமாறு கருதாது, இவங்களால நமக்கு என்ன லாபம், நாளைக்கு ஏதாவது இவங்க நமக்கு உதவுவாங்களா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இல்லாமல் தன்னை நாடி வருபவர்களுக்கு தேவைப்படும் செல்வத்தை தேவை அறிந்து அதிகமாகவே கொடுப்பவன் சேரமான் பெருமான் அப்படின்னு அவனுடைய பெருமையை இந்த பாட்டில் நமக்கு தெரிவிக்கிறார். அதையும் எப்படி கொடுப்பானா, செருமா உகைக்கும் சேரலன் காண்கங்கிறார். குதிரை எப்படி வேகமாக போகுமோ அது போல காலம் அறிந்து கொடுக்கறதுல நாளைக்கு கொடுக்கலாமே, கொஞ்சம் காலம் கழித்து கொடுக்கலாமே அப்படின்னெல்லாம் யோசிக்காம உடனடியாக அவர்கள் தேவை அறிந்து குறிப்பறிந்து விரைந்து கொடுப்பவன்கிற பொருள்படும்படியாக குதிரையை உகைக்கும் சேரலன் காண்க அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். அடுத்து தேவை வேண்டி வரக்கூடிய அந்த பாணபத்திரனை பற்றி சொல்லும்போது பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன்கிறார். அதாவது என்னை இடைவிடாது வழிபாடு செய்யக்கூடிய ஒருத்தன்.
அதுலேயும் எப்படிப்பட்டவன், தன்போல் என்பால் அன்பன்கிறார். நீ எப்படி எனக்கு அன்பனோ அதே மாதிரி அவனும் எனக்கு அன்பன்கிறார். யாரோ ஒரு ஆள் அனுப்பிச்சிட்டேன், சரி ஏதோ கொடுத்து அனுப்புவோன்னு நினச்சிடாத. நீ எப்படி என் மேலே அன்பு வச்சிருக்கிறியோ அதே மாதிரி அவனும் என் மேலே அளவு கடந்து அன்பு வச்சிருக்கிறான். அதனால அவனுடைய தகுதியை அறிந்து அவனுக்கு என்ன கொடுக்கணுங்கிறத நீயே முடிவு பண்ணி கொடு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவனை வந்து உன்னைய பார்த்துட்டு போன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன். அவன் உன்னை பார்க்கத்தான் வரான், அவன் அவன்கிட்ட எதையும் கேட்க மாட்டான். நீயாவே தான் குறிப்பறிந்து அவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத காண்பது கருதி போந்தனன்னு தெரிவிக்கிறார். சேரமான் பெருமான் சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். தினமும் சிவபெருமானுடைய திருச்சிலம்பு ஓசையை கேட்டு தான் அவர் தன்னுடைய பூசையை நிறைவு பண்ணுவார். அப்படிப்பட்டவர் சிவபெருமானே ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காருன்னா உடனே என்ன பண்ணுவார்? ஆர்வத்தில் அன்பு மிகுதியில் தன்னுடைய ராஜ்யத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இவர் எங்கே போயிட போறாரு அப்படின்னு நினச்சி சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவேங்கிறார். நீ அவனுக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுத்து என்கிட்ட உடனே திருப்பி அனுப்பிச்சிரு, அவரை உன் கூடவே வச்சுக்காத, அவருக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொன்னார்னா இதை விட தெளிவாக ஒரு கடிதத்தை யாரால எழுத முடியும்? இப்படிப்பட்ட கடிதத்தை எழுதும் முறைமையை முதல் முதலாக, அதாவது சீட்டுக்கவியை முதல் முதலாக நமக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் சிவபெருமான். இது தோத்திரத்தில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சாத்திரத்தோடு தொடர்புடைய செய்தியாக பெற்றான் சாம்பானுக்கு முக்தி கொடுக்க சொல்லி உமாபதி சிவத்துக்கு ஒரு சீட்டுக்கவி கொடுக்கிறார். அது என்னன்னா, அடியார்க்கு எளியன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியார்க்கு எழுதிய கைச்சீட்டு படியின் மிசை பெற்றான் சாம்பானுக்கு பேதமரத்தீக்கை செய்து முக்தி கொடுக்க முறை. இந்த பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா தன்னை அடியார்க்கு எளியன்னு சொல்றார். தோத்திரத்துல தன்னை எவ்வளோ உயர்ந்தவன்னு தன்னுடைய பெருமை மிக்க செய்திகளெல்லாம் சொன்னவர் சாத்திரத்துல அடியார்களுக்கெல்லாம் எளிமையாக இருக்கக்கூடிய சிற்றம்பலவன் தான் அப்படின்னு தன்னை சொல்றாரு. கொற்றங்குடியார்க்கு எழுதிய கைச்சீட்டு, உமாபதி சிவம் வந்து கொற்றங்குடியில போய் தங்கி இருந்ததுனால அவரை கொற்றங்குடியார் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம குறிப்பிடுறார். அந்த சீட்டை கொண்டு வரக்கூடிய பெற்றான் சாம்பான் இவனுடைய தகுதி என்ன அப்படின்லாம் நீ ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். படியின் மிசை பெற்றான் சாம்பானுக்கு பேதமர தீக்கை செய்து முக்தி கொடுக்க முறை. நானே அனுப்பியிருக்கேன்னா அவன் தகுதியானவன் தான். அதனால நீ அவன் யாரு, எப்படிப்பட்டவன், அவன் குலம் கோத்திரம், அவனுடைய பக்குவம் இதெல்லாம் பார்க்காம உடனே தீட்சையை கொடுத்து அவனுக்கு முக்தி கொடு அப்படின்னு சொன்னார்னா, முத முதல்ல ரெக்கமெண்டேஷன் லெட்டர்னு ஒன்றை கண்டுபிடிச்சி நமக்கு அறிமுகப்படுத்துறதே சிவபெருமான் தான். அதுலேயும் இந்த பாட்டு மூலமாக நாம் முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, என்னதான் நாம் பக்குவம் உடையவர்களாக இருந்தாலும் நம் போன்ற ஆணவம் கன்மம் மாயைங்கிற அந்த மூன்றையும் உடைய சகல ஆன்மாக்களுக்கு இறைவனே நேரடியாக வந்து ஒருபோதும் முக்தி கொடுப்பதில்லை. இறைவன் குரு வடிவம் தாங்கி வந்து தான் நமக்கு முக்தி கொடுப்பார். அதனால தான் குருவே சிவமென கூறினன் நந்தி அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலரும் இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதனால் இந்த உலகியல் இன்பங்களை வேண்டி யார் யாருக்கிட்டேயோ போய் கெஞ்சி ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கி கொண்டு யார்கிட்டையோ கொடுத்து கெஞ்சுறதை காட்டிலும் சிவபெருமானை முழுமையாக சரணடைந்து அவனை வழிபட்டு,
நீ தான்ப்பா எனக்கு எல்லாம், உன்னை விட்டால் எனக்கு வேற கதி இல்லை அப்படின்னு முழுமையாக சரணடைஞ்சிட்டோன்னா அவரே நம்முடைய குருநாதரை அதிட்டித்து வந்து நமக்கு எல்லா நலன்களையும் கொடுப்பாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கு திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.